நீர்தான் பாதுகாக்கவும் நல்வாழ்விற்கும் நாட்டிற்கே முன்னோடியாக பல்வேறு புதுமையான திட்டங்கள்.
பால் நினைந்து ஊட்டும். அனைவருக்கும் வணக்கம்.
கவிஞர்கள்
நமது தமிழ் உலக மையம் சேனல் நடத்தும் அலைபேசி கவியரங்கில் நமது இரண்டாம் தலைப்பு பால் நினைந்தூட்டும் என்பதாகும்.
கவியரங்க இதற்காக திருப்பூர் பிரச்சனை ஆஃப் பீஸ்
இரண்டாவது கவிஞராக
நடைபெறுகிறது.
நம்முடைய கவிஞர் திருமதி கவிஞர் திருமதி எஸ் ஜெயலட்சுமி அவர்களை கவிதை வாசிக்கும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
நடைபெறுகின்ற இந்த அன்புக்குரிய நண்பர்கள், கவிஞர்கள்,
வணக்கம். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பைந்தமிழ் தந்த தமிழே குருவே சரணம் சரணம். அகர உகர மகரத்தின் உட்பொருளே, ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் சுடரே, அம்மையின் வடிவமே, ஆதிசக்தியின் எழுச்சியே, அன்பின் வடிவமே, பண்பின் உருவமே தமிழே. அரிதினும் அரிதாம் கலைகள் காப்பியங்கள் தந்த தாய்த்தமிழே, உயிரினும் உயிராம் உணர்வின் சொல்லே, சுவையே, பொருளே, அமுதே தமிழே. நாவின் மொழியே, நானிலம் போற்றும் நற்றமிழே, தேனே, தித்திக்கும் கற்கண்டே, தினம் நான் உனையே வாழ்த்தி வணங்குவேன் தமிழே. தமிழில் மனிதன் மனிதனுக்குச் சொல்லியது திருக்குறள், மனிதன் இறைவனுக்குச் சொல்லியது திருவாசகம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தெய்வ புலவன் வள்ளுவன் உலக பொதுமறை என்னும் ஒப்பற்ற நூலை தமிழில் தந்தான். அறத்துப்பால் தனிமனித வாழ்வின் மேன்மையையும், பொருட்பால் சமுதாய வாழ்வினையும், காமத்துப்பால் அகவாழ்வின் மேன்மினையும் எடுத்துரைக்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் முதலாவதாக இருப்பது போல உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் இறைவன் முதலாவதாக இருக்கிறான். உலகத்தை கொண்டு அதை உண்டாக்கியவனை என்ன வேண்டும்? அறத்துப்பாலின் முதல் அதிகாரம் கடவுள் வணக்கம் இயம்புகிறது. தமிழ் இலக்கியம் தமிழனின் தொன்மை காலம் மனித இனத்துக்கு அடையாளம் காட்டிய லெமூரியா கண்டமே மனித நாகரீகத்தின் தொட்டில் என்று திரு ஸ்காட் எலியட் என்னும் பெருமகனார் இயம்புகின்றார். பஃறுளியாற்றின் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய சங்ககாலம் வாழ்வு நெறி இலக்கியங்களின் வசந்தத்தின் தோரணவாயில் என்று சொல்லலாம். தொன் தமிழே, செம்மை தமிழே, வளர்த்தமிழே, உலகெல்லாம் போற்றும் தமிழே வாழ்க வாழ்கவே.